வணக்கம் உறவுகளே. நான் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண நகரத்தில் நிற்கிறோம். சரி, இப்போ இன்றைக்கு வந்து தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. யாழ்ப்பாணத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை வந்து அதி ஹோல்சேலாக மொத்தமாக யாழ்ப்பாணத்தில் வந்து மொத்தமாக வந்து முட்டையை வந்து விற்பனை செய்கிற கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து முட்டை விற்பனை நிலையம். இங்கே வந்து முட்டை எவ்வளோ விற்கிது, வெங்காயம் எவ்வளவு, உருளைக்கிழங்கு எவ்வளவுன்ற எல்லா பொருளும் வந்து இப்போ அத்தியாவசிய பொருள் எல்லாமே இங்கே இருக்குது. வாங்க போய் அங்கே என்னென்ன விலை விற்கிதுன்னு முக்கியமாக முட்டை என்ன விலைன்றதை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை இருக்குது பாருங்க. இது வந்து வெள்ளை முட்டை இருக்குது. இந்த முட்டை வந்து ஒரு முட்டை எவ்வளோ வேண்டதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுள்ளோம். சிவப்பு முட்டை இல்லையா பசா? சிவப்பு முட்டை இல்லை. இந்த முட்டை என்ன பெறுமதி எவ்வளோ இப்போ யாழ்ப்பாணம் சில்லறை விலை? சில்லறை விலை வந்து இருபத்தி எட்டு ரூபா. ஹோல்சேலுக்கு என்ன? ஹோல்சேலுக்கு வந்து இருபத்தேழு, சில்லறைக்கு வந்து இருபத்தி எட்டு ரூபாய்க்கு இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து முட்டை போகுது. இது எங்கே முட்டைன்னு சொல்ல முடியுமா போசா?
குருநாகல் மாவட்டம் புளியாப்பட்டி
குருநாகல் மாவட்ட முட்டை தான் பாருங்க. இங்கே வந்து இருபத்தி எட்டு ரூபா ஒரு முட்டை வந்து இப்போ இருபத்தெட்டு ரூபா. மலிஞ்சிருக்கா இல்லாட்டி என்ன விலை கூடி இருக்கா? இப்போ மலிஞ்சிருக்கு.
மலிஞ்சிருக்கும்.
இப்போ மற்றது பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே இஞ்சி இருக்குது. இஞ்சி என்ன விலை போகுது பசா?
இது வந்து கிலோ ஆயிரத்தி ஐநூறு.
ஒரு கிலோ இஞ்சி வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இங்கே யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயம் இருக்குது.
இருநூற்றி முப்பது ரூபா.
எவ்வளோ பசா? இருநூற்றி முப்பது ரூபா. விலையோட இருக்குது பாருங்க, விலை போட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால உள்ளி, உள்ளின்ற விலையும் கேட்டு தெரிஞ்சுள்ளோம். உள்ளி என்ன விலை பசா? கால் கிலோ வந்து நூற்றி நாற்பது ரூபா உள்ளி, வெள்ளைப்பூடன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய வெங்காயம் இருக்குது. இஞ்சால நெத்தலி இருக்குது. ஒரு கிலோ வந்து அறநூறுவா. நெத்தலி அறநூறுவா. சரி தானே? ஆனால் நல்ல சுத்தமான நெத்தலி பாருங்க, கொஞ்சம் எந்த வித இதுக்கும் இல்லாத அறநூறுவா போகுது. அதே மாதிரி என்ன ஒரு வகை இருக்குது, இது வந்து எழுநூறுவா. அது மாதிரி இஞ்சால எங்கள்கிட்ட சூட கருவாடு இருக்குது. இது என்ன விலை பசா? இது கிலோ எண்ணூறுரூவா சூட கருவாடு. இதுக்கு வந்து என்ன பாருங்க, தலையெல்லாமே வந்து க்ளீன் பண்ணியிருக்கு. அதனால் இப்படி நீங்கள் கழுவி போட்டு பொரிக்க வேண்டியதுதான். ஓகே தானே? அப்படியான சூட கருவாடும் இருக்குது. முக்கியமாக நான் இங்கே வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை விலை பக்கம் தான். முட்டை இப்போ வந்து மலிஞ்சிருக்கு, இருபத்தி எட்டு ரூபா போகுது. ஹோல்சேலுக்கு இன்னும் குறைய வேணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த ரொலெக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னுக்கு வந்து முட்டை விற் மொத்த விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே வந்து பிஎஸ் முட்டை மொத்த விற்பனை நிலையம் என்ன பசா? இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மொத்தமாக பெற்றுக்கொள்ளலாம். பண்ணி சொன்னால் நீங்கள் கொண்டே கொடுக்க மாட்டீங்களா என்ன? ஆ ஆ இந்த பாருங்க, இப்போ கடையிலேருந்து நீங்கள் அதிகமாக வந்து முட்டையை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் பஸ்ஸிட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
டெலிவரி ஃப்ரீ.
பஸ்ஸா என்ன இந்த முட்டையை அதிகமாக பெற்றுக்கொள்ளணும்னு செய்யலாம்.
டெலிவரி டெலிவரி ஃப்ரீயாக வச்சுருக்கோம்.
டெலிவரி டெலிவரி வந்து டெலிவரி சார்ஜ் இல்லை, டெலிவரி ஃப்ரீயாக தான் செய்கிறாங்க.
ம் டெலிவரி சார்ஜ்.
தேவையான பெற்றுக்கொள்ளுங்க. இதில் வந்து பெரிய கருவாடு இருக்குது பாருங்கள். ஒரு கிலோ வந்து ஆயிரம். என்ன கருவாடு பஸ்ஸா இது? கட்டா பாறை கருவாடு இருக்குது பாருங்கள். இங்கே சப்பா இது வந்து ஆயிரம் ரூபாய். சரி தான். இங்கே இங்கே வந்து எல்லாம் விலையை போட்டிருக்கு. நீங்கள் ஒன்றும் கேட்க தேவையில்லை, வந்து சடார்னு விலையை பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து என்ன ஒரு வகை கருவாடு இருக்குது பாருங்க. அப்படி வந்து இந்த முட் முட்டை விற்பனை நிலையத்திலேயே வந்து எல்லா விதமான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன பசா? உருளைக்கிழங்கு என்ன விலை பசா?
உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபா. இங்கே பாருங்க, நல்ல பெரிய உருளைக்கிழங்கு தான் நூற்றி எழுபது ரூபா. சரிதானே? இது வந்து மொத்த விற்பனை நிலையம் வந்த வழியால் வந்து நீங்கள் இரண்டு வகையில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அதிக அதிகமாக பிறகுல வந்து இங்கே வந்து விலை வந்து குறைவாக இருக்கும். முட்டையில் பார்த்தீங்களா பின்னுக்கு எவ்வளோ அடிக்கிருக்கு. ஓகே பரவாயில்ல. அப்போ இந்த காணொலி ஒரு சின்ன காணொலியில் முட்டை என்ன விலை, முக்கியமாக வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து முட்டையை வந்து இறக்குமதி செய்கிறது இவங்க தான். அதனால் வந்து இவங்ககிட்ட வந்து நீங்கள் முட்டையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரியாக இது எங்கேன்னு சொன்னால் ரோலெக்ஸ் ஹோட்டல், யாழ்ப்பாணம் ரோலெக்ஸ் ஹோட்டல் முன்னுக்கு இந்த விஎஸ் முட்டை மொத்த விற்பனை நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே ரோலை இன்னொரு காலையில் உங்களை சந்திக்கிறேன்.